நாடறிய தேதி வச்சு நாள் கிழமை பார்த்து வச்சு பத்திரிக்கை அச்சடிச்சு பாக்கு வச்சு ஊரழைச்சி கல்யாணம் டும் டும் கல்யாணம் கல்யாணம் டும் டும் கல்யாணம். பூ முடிச்சு பொட்டு வச்சு பொண்ணு பிள்ளை கிட்டு வச்சு பொண்ணு பிள்ளை கையணைச்சி கல்யாணம்தான். கல்யாணம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு கடந்த கால ஒரு நிகழ்வுகளை அசை போட்டு பார்த்தோம்னா சந்தோஷங்கள், கவலைகள் எல்லாமே வந்து வந்து போகும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 85க்கு மேலே 2000த்துக்கு உள்ளே உள்ளவங்களோட வாழ்க்கை கல்யாணங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைய காலகட்டங்களை விட அந்த 85க்கு மேலே 2000த்துக்கு உள்ளே உள்ளவங்க கல்யாணம் ஒரு எதிர்பார்ப்போட ஒரு கனவோட அப்படி வாழ்ந்த வாழ்க்கை அப்போ. ஆனால் இப்போ கல்யாணம் வந்து அதுக்காக வேண்டி கல்யாணம் இல்லையா அப்படின்னு கேட்டாதங்க, கல்யாணம்தான். ஆனால் அதுக்கும் இதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ வந்து காலங்கள் வந்து நம்ம கைக்குள்ளே கையடக்க கருவிக்குள்ளே காலங்கள் வந்துட்டு, ஆனால் வாழ்க்கை முறை மாறிப்போச்சு. ஆனால் அந்த காலகட்டங்களில் அப்படி கிடையாது. கல்யாணங்கிறது மிகப்பெரிய ஒரு கனவு, வாழ்க்கையில் ஒரே ஒரு வரக்கூடிய ஒரு இன்பமான நிகழ்ச்சி. அந்த கல்யாணங்கிறதுக்காக வேண்டி எத்தனை பேர் தன்னோட ஆசைப்பட்ட காதலையே குழி தோண்டி புதைச்சிருப்பாங்கங்கிறத நாம் மறந்துட முடியாது. ஏன்னா அப்பா அம்மா கௌரவத்தை காப்பாற்றணும், இல்லை எல்லாரும் பார்க்கபடி ஊர் பார்க்குறபடி நம்ம கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவோட நிறைய பெண்கள் வந்து தன்னோட காதலை உள்ளத்திலே குழி தோண்டி புதைச்சிருப்பாங்கங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட காலங்களில் பார்த்திங்கன்னா ஊர் கோயில் திருவிழாலாம் வந்துச்சுன்னா நாம் சொல்லவே வேண்டாம். அப்படியே குடும்பம் குடும்பமாக அப்படியே ஒரு கையில் ஒரு பாயை தூக்கிக்கிட்டு அப்படியே வந்து உட்காந்து அந்த பொட்டை பிள்ளைங்க இருந்து அதை முன்னாடி அப்படி அலங்கரித்து பெண் பிள்ளைங்களை முன்னாடி கூட்டிகிட்டு வந்து அப்படி திருவிழா பார்ப்பாங்க அந்த காலகட்டங்களில். அப்படியே அந்த கோயில் திருவிழா ஊருக்கு ஒரு பெரிய பெரிய கோயில் இருக்கும். அந்த கோயில் திருவிழா முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கல்யாணமாவது அந்த ஊரில் நடக்கும். ஏன்னா அந்த கோயில் திருவிழாவுக்கு வெளியூர்காரங்க, பக்கத்து ஊருக்காரங்க எல்லாரும் அப்படியே திருவிழா பார்க்க வருவாங்க. திருவிழா பார்க்க வர்றவங்க அந்த அப்படி அந்த பிள்ளைங்களை பிடிச்சிருந்தா அவங்க அம்மா அப்பா கிட்ட பொண்ணு கேட்டு நல்லபடியாக அப்போ கல்யாணம் நடக்கும். அது மிகப்பெரிய ஒரு, அதாவது அதான் சொன்னேன்ல, அந்த காலத்து கல்யாணங்கிறது ஒரு லட்சியம் மாதிரி. அதாவது என்னோட கல்யாணம் எப்படி நடக்கணும், என்னோட கல்யாணம் ஊர் பார்க்க எல்லாரும் சொந்தங்கள் எல்லாம் கூட வச்சு பார்க்கணும், கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காண்டி நிறைய பேரோட காதலை குழி தோண்டி புதைச்ச காலம் அந்த காலம். அப்படிப்பட்ட கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா முக்கியமாக இல்லை, ஒன்றே ஒன்று நம்ம சொல்லி ஆகணும். அதாவது கல்யாணங்கிறது அப்போ அந்த உள்ள காலகட்டங்களில், அப்போன்னு இல்லை இப்போவுமே ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு விதமான நடைமுறைகள் இருக்கும் கல்யாணத்தில். அதாவது பார்த்திங்கன்னா சில சமுதாய கல்யாணங்கள் வந்து இங்கேருந்து மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறமா பொண்ணுக்கு இங்கேருந்து இவங்க எடுத்துகிட்டு போகிற பட்டுச்சேலையை அலங்காரம் பண்ணி, அதுக்கப்புறம் அனந்தர முகூர்த்தம்னு ஒன்று பண்ணி, அதுக்கப்புறம் இன்னொரு பட்டுச்சேலையை மாற்றி தாலி கட்டுற நடைமுறைகளும் ஒரு சில சமுதாயங்களில் உண்டு. இன்னும் ஒரு சில சமுதாயங்களில் பார்த்திங்கன்னா பொண்ணை இங்கே அழைச்சிட்டு வந்து இங்கே வச்சு மாப்பிள்ளை வீட்டில் வச்சு அந்த பொண்ணை அலங்கரித்து தாலி கட்டுற நடைமுறைகளும் உண்டு. ஆனால் இதில் எந்த நடைமுறையில் உங்களோட கல்யாணம் நடந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, அப்படி அந்த அந்த காலத்து நடைமுறைகள் ஏன் அப்படி வச்சுருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள்? கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எந்த ஒரு நடைமுறைகள் வச்சுருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக ஏதாவது காரணம் இருக்கும். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி நான் உங்களோட கல்யாணம் எந்த முறையில் நடந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ சில கல்யாணங்கள் வந்து பொண்ணு வீட்டுக்கு போய் அதிகாலையில் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறம் மணப்பெண்ணை அலங்கரித்து அனந்தரம் பண்ணி பட்டுச்சேலை மாற்றி கல்யாணம் பண்ணுவாங்க. சில திருமணங்கள் பொண்ணை இங்கே அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க. இதில் சிறந்தது எது அப்படின்னு அதான் என்னோட நான் யோசித்து பார்த்த அளவில், பொண்ணு வீட்டில் போய் தாலி கட்டுறது சிறந்த கல்யாணமா, இல்லை பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்து நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணது சிறந்ததா அப்படின்னு யோசிக்கும்போது என்னோட கருத்து என்னோட இதுக்கு எட்டிய வர நான் என்ன யோசிக்கணும்னா, நம்ம நாட்டை பொறுத்தளவில் பெண்களை வந்து தெய்வமாக மதிக்கிறோம். அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சாமிக்கு பேரை பார்த்தா கூட ஊரில் இருக்கிற சாமி பத்திரகாளி அம்மன், மாரியம்மன், முத்துமாலை அம்மன் அப்படின்ட்டு கோயில்கள் அதிகமாக சாமிக்கு பேர் பெண்களோட பேரில் தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நதிக்கு கூட நம்ம இந்தியாவாக இருக்கட்டும் தமிழகமாக இருக்கட்டும் எங்கே இருந்தாலும் சரி, நதிகளுக்கு கூட கங்கை நதி, காவிரி நதி, இப்படி ஒரு பெண்களோட பேரை தான் வச்சுருப்பாங்க நம்மளோட முன்னோர்கள். ஏன் அதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா, பெண்களுக்கு வந்து நம்ம நாட்டில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா, நம்ம இந்தியாவோட கலாச்சாரம், தமிழ்நாட்டோட கலாச்சாரம், குடும்ப ஒரு கதம்பங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு நிறைஞ்சது. இன்னைக்கு காலகட்டங்கள்ல அப்படி இருக்கிறாங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நீங்கள் இங்கிலாந்துலலாம் இப்போ பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து முதியோர்களை பராமரிக்க அரசாங்கமே செலவு பண்ணி நடத்துது. ஏன்னா அங்கே வந்து பந்த பாசம், பிள்ளைங்க வச்சு காப்பாற்றணுங்கிற கடமை எதுவுமே கிடையாது. ஏன்னா அங்கே வந்து கல்யாணத்துக்கு ஒரு வரன்முறையோ இல்லை இப்படித்தான் வாழணுங்கிறதுக்கு வாழ்க்கைக்கு ஒரு வரன்முறையோ கிடையாது. ஆனால் இங்கே நம்ம இந்தியா, அதுவும் நம்ம தமிழ்நாடை எடுத்து பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு கலாச்சாரம், தொன்மையான கலாச்சாரம் வாய்ந்த மாநிலம் நம்ம தமிழ்நாடு. பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குற கலாச்சாரம் இங்கே ரொம்ப அதிகமாக நாம் பண்பாடு ஊட்டப்பட்டு வளர்த்ததுனால, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி பொண்ணோட வீட்டுக்கு போய் பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணி, அதுக்கப்புறம் அனந்தரம் பண்ணி, அவங்க உறவுக்காரங்களை கூப்பிட்டு அனந்தரம் பண்ணி, அதுக்கப்புறம் பொண்ணுக்கு இன்னொரு பட்டுச்சேலை மாற்றி, அப்புறம் கல்யாணம் பண்ணுற முறை தான், கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வர்ற முறை தான் சிறந்ததுன்னு நான் நினைக்கேன். ஆனால் உங்களோட கருத்துக்கள் எப்படி, எது சரி அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு தாழ்மையாக கேட்டுக்கிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.